எப்படி நோவா அந்த பேரையில் இருந்து வெளியே வந்த பொழுது ஒரு சுத்தமான பறவையினுடைய மரணத்தினால் அந்த மரணத்தின் மேல் அதற்கு உண்டான அக்கினியினால் இந்த உலகத்திலே இருக்கப்புறமா ஜலப்புரையை வருவது இல்லை என்று கத்த கத்தலையிட்டு உடன்படிக்கை செய்தாரோ அதே போல சுத்தமாக பரிசுத்த தேவன் இயேசு கிறிஸ்து தன் மாம்சத்தை சிறுவையிலே ஒப்பு கொடுத்தபடியினால் இப்பொழுது நாம் யாரெல்லாம் புறாவோடு அந்த அந்த பரிசுத்த தேவனாக இயேசுவோடு கூட உடன்படிக்கை பண்ணப்படுகிறோமோ அந்த தேவனை ஏற்றுக் கொள்கிறோமோ நம் மேல் மரணத்தின் வல்லமைகளுக்கு அதிகாரம் இல்லை இரண்டு காட்டு புறாக்கள் ஒன்று நம் பாவங்களை தன் சரியத்திலே சுமந்த இயேசுவுக்கு மண்பாண்டம் அவருடைய சரியத்து கடையாளமா இருக்கிறது கேது கட்டை அவருடைய சிலுவை கடையாளமா இருக்கிறது சிவப்பு நூல் நம்மோடுக்கே தேவன் செய்கிற உடன்படிக்கை கடையாளமா இருக்கிறது சுத்த ஜலம் அவர் பரிசுத்த ஆவினா நிரப்பப்பட்டது ஈசோப்பின் கொழுந்து அவர் நமக்கு மருந்தா இருக்கிறார் என்பதற்கு அடையாளமா இருக்கிறது ஏழு முறை தெளிக்கப்பட்ட ரத்தம் நம்மை பரிபூர்ணமாய் விடுதலையாக்குறார் என்பதற்கு அடையாளமா இருக்கிறது அப்படி இயேசு கிறிஸ்து சிலுவைகளை மறிக்கும் பொழுது எந்த மனிதன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தன்மேல் வாங்கி கொண்டாலோ அவன் விடுதலையாக்கப்படுகிறான் அவனுடைய இரண்டாம் அக்கினிக்கு அதிகாரம் இல்லை இது உங்களுக்கு விளக்கமா புரியணும் லேவிராக பதினான்காம் அதிகாரத்துல இதை பத்தி அந்த வழி செலுத்துவதை பத்தி ரொம்ப விளக்கமா பண்றது நீங்க அது வாசம்